யூடியூபர் ஒருத்தவங்க நிலாவையும் சோழனையும் வீடியோ எடுத்தாங்கல்ல, அந்த வீடியோவ வந்து யூடியூபர் வந்து பப்ளிஷ் பண்றாங்க யூடியூப்ல. உடனேவும் அந்த வீடியோ வைரல் ஆயிடுது. எல்லாரும் அந்த வீடியோவ பார்க்குறாங்க. உடனே நிலா எங்க போனாலும், "ஏய் அந்த கப்புள் தான் நம்ம வீடியோல பார்த்தோம்ல" அப்படின்னு சொல்லிட்டு நிலாவ பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு ஒண்ணும் புரியல. என்ன இவங்கலாம் என்னதான் பேசுறாங்க? நம்மள பார்த்து பார்த்து பேசுறாங்களே, என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நிலா ஆஃபீஸ்க்கும் கிளம்பி போறாங்க. ஆஃபீஸ்ல போனா அங்கேயும் அந்த வீடியோவ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நிலாவோட ஃப்ரெண்ட் திவ்யா இருந்துகிட்டு, "என்னங்க நிலா, நான் அவ்வளவு தூரம் கேட்டேன் அன்னைக்கு. ஆனா நீங்க எதுவுமே சொல்லாம ம மறைச்சிட்டீங்களே" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே "என்னங்க மறைச்சேன்? எனக்கு ஒண்ணும் புரியல" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னைக்கு உங்க கசின் யாரோ வந்திருந்தாங்கல்ல, அவங்க உங்கள ப்ரப்போஸ் பண்றாங்களான்னு கேட்டோம். ஆனா எதுவுமே நீங்க சொல்லவே இல்ல. அவரும் வந்து சாரி சாரின்னு கேட்டு போனாரு. அது உங்க ஹஸ்பண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துகிட்டு அவங்க எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. உடனே எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. உடனே அதாங்க யூடியூப்ல நீங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வீடியோல பேசியிருந்தீங்களே, அந்த வீடியோ தாங்க இப்ப ட்ரெண்டிங்க. அப்பா செமையா பேசியிருக்கீங்க. இப்படி ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அதுதான் வந்து இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களை இவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. உடனே நிலா இருந்துகிட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அதுவும் இல்லாம ஏங்க நீங்க கல்யாணம் ஆன விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டீங்க? இங்க சொல்லும் போது கூட கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரிங்க இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. உடனே இங்க சோழனுக்கு சந்தோஷம். சோழன்கிட்டயே நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வைரல் ஆயிடுச்சு போல, இது நிலாவுக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போனா நம்ம நாங்கள் எங்கள் ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆன விஷயம் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுன்னா ஈஸியாக நிலா நம்மளை ஏற்றுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.